சனி பகவான் ஆட்சி செய்யக்கூடிய ராசி, அதாவது நீதி தேவன் சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி செய்கிறதாலேயோ என்னவோ இந்த ராசிக்காரங்க எந்த நிலையிலும் நீதி நெறி தவற மாட்டாங்கன்னு சொல்லலாங்க. பிறப்பிலேயே வைராக்கியம் கொண்டவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்க தாங்க. வைராக்கியம் அதிகமா ஒருத்தரால வைக்க முடியும்னு பாத்தீங்கன்னா இந்த ராசிக்காரங்கள சொல்லலாம். உலகத்துல யாருமே அந்த அளவுக்கு வைராக்கியம் முடியாது. யாராவது ஏமாத்திட்டாலும் நம்பிக்கை துரோகம் செஞ்சுட்டாலும் போதுங்க, தேவையில்லாம திட்டிட்டாலும் அப்படிதான். இவங்க எப்பயுமே அவங்க கிட்ட பேச மாட்டாங்க, சேர மாட்டாங்க. அவ்வளோ ஈஸியாகவும் உங்களை ஏமாத்தவும் முடியாது. ரொம்ப புத்திசாலியான நபர்னு சொல்லலாங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு திறமை அப்படிதான் நிறைய கொட்டி கிடக்குது. ஆனா சரியா வெளிப்படுத்த தான் தெரியறதில்ல. ஆனா சந்தர்ப்பம் கிடைச்சிட்டா உங்களை விட ஒரு பாக்கியசாலிங்கிறது யாருமே கிடையாதுன்னு சொல்லலாங்க. ஒரு கோடீஸ்வர யோகம் பிறப்புலேயே இருக்கக்கூடிய ஒரு ராசி எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த கும்ப ராசி சொல்லலாம். ஆனா உங்க திறமை வெளிப்படுத்த சில நேரங்களை நீங்க பயப்படுவீங்க, ஒரு தயங்கி நின்னுக்குவீங்க. ஆனா உங்க திறமை வெளிப்படுற பட்சத்துல அட்டகாசமான ஒரு வெளிப்பாடுங்கிறது இருக்குன்னு சொல்லலாங்க. இனி கும்பராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே எந்த விஷயங்கள் எல்லாமே சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், இது எல்லாமே இந்த பதிவுல பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம வழிபடக்கூடிய தெய்வ வழிபாடுகள் என்னென்ன, இதை செய்யறதால உங்க வாழ்க்கையில நிச்சயம் நல்ல பலனை கொண்டு வர முடியும், அப்படி நீங்க எந்த வழிபாட்டை செய்யணுங்கிறதையும் இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதிவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காணும் நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். கும்பராசிக்காரங்க இதுக்கு முன்னாடி பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் பண கஷ்டங்கிறது இருந்திருக்கும். நிறைய இழப்புகளை நீங்க சந்திக்கிற மாதிரி தான் இருந்திருக்குன்னு சொல்லலாங்க. சொந்த பந்த வகையில உறவுகள் மூலமாகவும் வாழ்க்கையில தேவையில்லாத பிரச்சனை இருந்திருக்கும். அதுமாதிரி கடன் பிரச்சனை, சண்டை, ஏமாற்றம், வம்பு வழக்கு, இந்த பொறாமை சம்மந்தப்பட்ட விஷயம் உங்க வாழ்க்கையில இல்லாமலாம் இல்லைங்க. பணத்தை கடனா கொடுத்துட்டும் சரி, பணத்தை கடனா வாங்கிட்டு சரி, படாத பாடுபட்டிருப்பீங்க. அதுமாதிரி சொந்த பந்த வகையில இந்த பிரச்சனை இன்னுமே அதிகமா இருந்திருக்கும். தேவையில்லாத சண்டை, ஏமாற்றங்கள் தந்திருக்கக்கூடிய அமைப்புங்கிறது கும்பராசிக்காரங்களுக்கு இல்லாமலாம் இல்லை. சம்பாதிக்கிற பணத்தை பெரும்பாலும் இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு நிறைய விஷயங்கள் விரயம்தான் ஆகிருக்குன்னு சொல்லலாங்க. அதுவுமே வாழ்க்கை துணை வழியில கொஞ்சம் தேவையில்லாத பிரச்சனைங்கிறது குடும்ப வாழ்க்கையில கொடுத்துருக்கோம். வாழ்க்கை துணை உங்களை விட திறமைசாலி தான், எல்லா வகையிலும் சிறப்பானவங்க தான். ஆனாலுமே குடும்ப வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் நீங்க அன்பு வெளிப்படுத்துறது கொஞ்சம் குறைவா இருந்திருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி நீங்க எதிர்காலத்தை நினைச்சு ரொம்ப பயப்பட்டு இருந்திருப்பீங்க. அதனாலேயே குடும்ப வாழ்க்கையில ஒரு நல்ல நிலைமைங்கிறது உங்களுக்கு இருந்திருக்காது. இனி குடும்ப வாழ்க்கையில சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தான். குடும்ப உறவு வகையிலுமே இந்த கடன் பிரச்சனைங்கிறது இந்த நேரம் குறையக்கூடிய ஒரு வாய்ப்பா அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. ஏதாவது ஒரு விஷயத்துல இழப்பை சந்திச்சவங்களுக்கு, எதிர்காலத்தை பொறுத்த வரைக்குமே கவலைப்பட்டு இருந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் சிறப்பாக தான் அமைஞ்சிருக்குது. ஒரு உதவிங்கிறது உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த நேரத்துல நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு கண்டிப்பா உதவி கிடைக்கக்கூடிய நேரமா இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. குறிப்பா இந்த காலகட்டம் பொறுத்த வரைக்குமே கும்பராசி அன்பர்களுக்கு வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்துல உங்களுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வீட்டில் பொறுத்த வரைக்குமே நல்ல மாற்றம், தொழிலுமே உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய அமைப்பு தான். ஏன்னா ஒரு வலுவான அமைப்புங்கிறது இருக்குது. ரொம்ப நாளா வேலை தேடக்கூடியவங்களா இருந்தாலுமே இது பொன்னான காலம். ஏன்னா குரு பகவானுடைய அமைப்புங்கிறது தொழில் வியாபாரம் மட்டும் இல்லை, வேலை தேடக்கூடியவங்களா இருந்தாலும் சரிங்க, மனசுக்கு பிடிச்ச வேலை, ஒரு நல்ல வேலையில அமர்ந்துட்டேன்னு நீங்க சொல்லக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். அதே மாதிரி ஏற்கனவே வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள்ல உபரி வருமானம் பெறக்கூடிய வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த நேரம் உங்களுக்கு உண்டு. வேலை ஒரு பக்கம் இந்த நேரம் அதிகமாக இருந்தாலும் உடல்நிலையை கொஞ்சம் கவனிக்கணுங்க. சின்ன தொந்தரவாக இருந்தாலும் மருத்துவரை பார்த்துக்கோங்க. மருந்து மாத்திரைகளை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் தீர்வுங்கிறது இந்த நேரம் அமைஞ்சிரும். ஆரம்பத்திலே பார்த்துக்கிட்டா உங்களுக்கு எந்த தொந்தரவுமே இல்லை. உடல்நிலையை பற்றி பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் நீங்கள் கொஞ்சம் உடல் நலத்தை பற்றி கவலைப்பட்டாகணும். ஏன்னா உடல் நலத்தில் தொந்தரவு இந்த நேரம் கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நீ வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு அதிர்ஷ்டம் சம்பந்தப்பட்ட பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. நீங்க குரு பகவான் வழிபாட்டை தொடர்ந்து செய்ய பாருங்க. ஏன்னா குருவை வலுப்படுத்துறது இந்த நேரம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. முடிஞ்ச வரைக்குமே வியாழக்கிழமை நாட்களை நீங்க குரு பகவான் ஆலயத்துக்கு போய், அதாவது சிவாலயங்களையோ இல்லை பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆலயங்கள்லையோ பெரும்பாலும் தட்சிணாமூர்த்தி இருக்கக்கூடிய வாய்ப்புண்டு. அங்க நீங்க போய் தீப ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. குருவோடைய மந்திரத்தை சொல்ல பாருங்க. குருவே நமகங்கிற இந்த மந்திரத்தையாவது தொடர்ந்து ஒரு 108 முறை நீங்க சொல்லி தீப ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர்றது கண்டிப்பா நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பா இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே கும்பராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லாங்க. வரக்கூடிய நாட்கள் எல்லாமே கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாற்றங்கிறது ஒரு நல்ல பலன் தான். ஏன்னா குரு பகவானுடைய அமைப்பு பொறுத்த வரைக்குமே நல்ல ஸ்தானத்துல இருக்கிறார். ரொம்ப நாளா குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கக்கூடியவங்களுக்கு கட்டாயம் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரத்துல உண்டாகிருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி மனசுல பொறுத்த வரைக்குமே நீங்க ரொம்ப மென்மையானவங்க தான். உங்களை யாருமே எந்த குறையும் சொல்ல முடியாது. ஏன்னா சமுதாயத்துக்காக உங்களுக்காக யோசிக்கக்கூடியதை விட, குடும்பத்துக்காக யோசிக்கக்கூடியதை விட சமுதாயத்துக்காகவும் யோசிக்கக்கூடிய ஒரு நபர் இருக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா அது இந்த கும்பராசிக்காரங்க தான். ரொம்ப மென்மையான மனசை படைச்சவங்களுக்கு இந்த நேரத்துல நிறைய பாதிப்பு இருக்கிறதால நீங்க ஆளே மாறி இருப்பீங்க. யாருக்கிட்டையும் முகம் கொடுத்து பேசக்கூட பிடிக்காத சூழ்நிலை இருந்திருக்கும். பேச்சிலுமே கொஞ்சம் தடுமாற்றம், நிறைய விஷயங்களை பாதிப்பு கொடுத்துருக்கோம். அந்த நிலைமைங்கிறது மாறக்கூடிய வாய்ப்பா இருக்குது. என்ன குறை இருந்தாலும் அந்த குறை நிவர்த்தி ஆகக்கூடிய காலமா இது வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு உண்டாகும். நீங்க செய்யக்கூடிய ஒரே விஷயம், எந்த வேலையிலையும் கவனம் கொடுக்கணும். கோடி ரூபாய் வரதா இருந்தாலும் தப்பான விஷயம் செய்யக்கூடாது. மனசை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் இந்த நேரம் பலப்படுத்த பாருங்க. தேவையில்லாத குழப்பம் வேண்டாம். குடும்ப வாழ்க்கையிலுமே இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. காதல் உறவுகளை இந்த இளவயசுக்காரங்களுக்கு எல்லாமே காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் பிரச்சனை கொடுத்துருக்கும். காதல் கை கூடுமா, திருமணம் வரைக்கும் போகுமாங்கிற ஒரு ஏக்கம் இல்லாமல் இருந்திருக்கும். அவங்களுக்கு திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயம் சிறப்பு தாங்க. வீடு கட்டணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு மனசுக்கேற்ற மாதிரி நல்ல பலன் கிடைக்குங்க. அதாவது ஒரு கடன் உதவி கிடைக்குமா, இல்லைன்னா சேமிப்பு கொண்டு தான் வீடு கட்டணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்குமே அந்த பலன் சிறப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நகை வாங்குறது, சொத்து வாங்குறது சம்மந்தப்பட்ட விஷயங்களும் இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குதுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையில ஒரு நல்ல புரிதல் உண்டாகும். கணவன் மனைவி ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்குவீங்க. இது வரக்கூடிய நாட்களில் நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்தெடுக்கக்கூடிய முடிவுங்கிறது சிறப்பா இருக்குது. தங்கம் வாங்கக்கூடிய யோகம் சிறப்பா இருக்குது. தங்கத்துல முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்துல சிறப்பா இருக்குன்னு சொல்லலாங்க. அதே சமயத்துல இந்த வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கொழுப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாம் கொடுக்குங்கிறதால தான் உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். உணவு விஷயத்துல கவனமா இருக்கணும். நல்ல நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலை தேடக்கூடிய இளைஞர்களா இருந்தா அந்த நேரம் வேலைக்கு முயற்சி செய்ய பாருங்க, சிறப்பா இருக்குது. தொழில் செய்யறதுக்கான வாய்ப்பு சிறப்பாக தான் இருக்குது. ஆனா அகலக்கால் வைக்க வேண்டாம், படிப்படியான வளர்ச்சி கொடுத்துக்கிறது நல்லதுதான். திருமண வாழ்க்கை அமைப்பு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே சிறப்பா இருக்குன்னு சொல்லலாங்க. நல்ல முதலீடு சம்பந்தப்பட்ட விஷயம் சிறப்பா இருக்குன்னு சொல்லலாங்க. எல்லா நன்மைகளும் பெறக்கூடிய அமைப்பா இந்த காலகட்டம் இருக்கு. ஏழரை சனி காலமா இருந்தாலுமே இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த நேரம் சாதகமான பலனை தரக்கூடிய நேரம் தான், ஒரு யோகமான நேரம் தான். செவ்வாயோட அமைப்பு பண வரவு பார்த்தீங்கன்னா சிறப்பா இருக்குங்க. அடிப்படை தேவையே தினசரி குடும்பம் நடத்துறதுக்கே ஒரு அடிப்படை தேவையே என்னால் முடியலன்னு நினைக்கக்கூடியவங்களுக்குமே ஒரு சலரமான பணப்புழக்கம் உண்டாகும். குடும்ப தொழில் சம்மந்தப்பட்ட விஷயம், குலத்தொழில் சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே நீங்க ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்க போறீங்கன்னு சொல்லலாங்க. அதனால இந்த குலத்தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் சிறப்பா இருக்குது. இழந்த விஷயம் தேடி வரும். வேலையில சம்பள உயர்வு, பதவி உயர்வு, கூட பிறந்தவங்க வழியில ஒரு வருமான உயரத்துக்கு உண்டான பாதை கிடைக்கிறது, இது எல்லாமே சிறப்பா இருக்குது. உங்களுக்கு மட்டும் இல்ல, உங்க பிள்ளைகள் வாழ்க்கையை இந்த நேரம் சிறப்படையக்கூடிய நேரம் தான். நீங்க எதை செய்யறதா இருந்தாலும் உங்க குழந்தைகளுடைய பேர்ல இந்த நேரம் செய்ய பாருங்க, கண்டிப்பா சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தான். இனி அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சி ஏற்படக்கூடிய வாய்ப்பும் கும்பராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் உண்டாகும். இந்த நேரத்துல ஒரு ஆச்சரியமான விஷயம் பாத்தீங்கன்னா, அந்த சகோதர வகையில உங்களுக்கு நல்லபடியான அமைப்புன்னு சொல்லலாங்க. இதுக்கு முன்னாடி சண்டை சச்சரவா இருந்தா கூட, மனசாம்பு சந்திச்சவங்களுக்கா இருந்தா கூட, இந்த நேரம் சகோதர வகையில ஒரு ஒற்றுமை சிறப்பா இருக்குது. அவங்களுடைய முடிவுங்கிறது உங்க வாழ்க்கையில நல்ல பலனை தரக்கூடிய வாய்ப்பு தான். குரு தன்னுடைய வாய்ப்பை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு குடும்பஸ்தானத்தை பார்க்கிறாரு. அதனால குடும்ப தேவை நிறைவேறும், கடன் எல்லாமே கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய நேரம் தான். கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க, அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க, விவசாயத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் நீங்க முயற்சி செஞ்சீங்கன்னா வருமானம் உயரக்கூடிய நேரம் தான். ரொம்ப முக்கியமா தெய்வ தரிசனம் செய்யக்கூடிய வாய்ப்பு, மனசுல ஆசைப்பட்ட தெய்வ வழிபாடுகள் எல்லாமே செய்யக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால இந்த நேரம் முடிஞ்ச வரைக்குமே மனசை நீங்க தெய்வ சிந்தனையில ஈடுபடுத்த பாருங்க, நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த நேரத்துல நீங்க உங்க குலதெய்வ வழிபாட்டை மறந்துடாதீங்க. அதே மாதிரி இந்த நேரத்துல பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் நீங்க பெண்களா இருக்கக்கூடியவங்க மன நெருக்கடி உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதனால எங்க போனாலும் அதிகப்படியா யார்கிட்டையும் நெருக்கம் காட்டுறது வேண்டாம். குடும்ப விஷயங்களை மத்தவங்ககிட்ட பகிர்ந்துக்கிறது வேண்டாம். நீங்க மத்தவங்க விவகாரத்திலையும் பகிர்ந்துக்காம இருந்துட்டாலே சிறப்பா இருக்குது. கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். எதுலையும் கொஞ்சம் பொறுப்பு வேணும். தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை கொஞ்சம் இதுக்கு கொடுத்து சரியாகும், ஆனா பெருசா பாதிப்பு இல்லை. அதே மாதிரி பயணங்கள் உண்டு. முடிஞ்ச வரைக்குமே பயணத்தை குறைச்சிக்க பாருங்க. வண்டி வாகன வழியில கொஞ்சம் செலவு உண்டு. மற்றபடி இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. குடும்ப வாழ்க்கையிலும் பாதிப்பு இல்லைன்னு சொல்லலாங்க. முடிஞ்ச வரைக்குமே இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் குழப்பத்தை தவிர்க்க பாருங்க. குழப்பமா இருக்கிறப்ப எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். அதில் கொஞ்சம் கவனமா இருந்துட்டு வந்தீங்கன்னா இந்த காலகட்டம் கும்பராசி ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி உங்களுக்கு சிறப்பான பலன் தரக்கூடிய நேரம் தான். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கும்பராசி அன்பர்கள் நட்சத்திர ரீதியா நீங்க எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத நம்ம பார்க்கலாம்.
அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் பொறுத்த வரைக்குமே வருமானம் உங்களால் கொண்டு வர முடியும். ஆனால் சின்ன சின்ன செலவு காத்திருக்குன்னு சொல்லலாம். குடும்ப தேவை கொஞ்சம் இந்த நேரம் அதிகமாக இருக்கும். அதனால செலவுல கொஞ்சம் கவனமாக இருங்க. வியாபாரம் தொழிலை பொறுத்த வரைக்குமே சிறப்பாக தான் இருக்குது. எதுலையுமே சூழ்நிலை புரிஞ்சு நடந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சாதகமான பலன் தாங்க. அதாவது எடுத்தும் கவுத்தும் செய்யாமல் அடுத்து வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே திட்டமிட்டு செஞ்சீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்கும். சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. வேலையில கவனம் கொடுக்கணுங்க. மனசுக்கு ஒருத்தர்கிட்ட பழகுறது உங்களுக்கு பிடிக்கலைன்னா டக்குன்னு விட்டு விலகுங்க. ஒரு பதட்டத்தை பயத்தை கொடுக்குதுன்னா அந்த விஷயத்தை செய்ய வேண்டாம். சட்டத்துக்கு புறம்பா எந்த வழியில் ஈடுபட்டுறாதீங்க. அது இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு பொறுத்த வரைக்குமே பிரச்சனை தந்துடும். படாத பாடு ஏற்கனவே பட்டுட்டு இருக்கிறீங்க. அதனால வேலையில கவனம் பாருங்க. நீங்க உண்டு உங்க வேலை உண்டு இருக்க பாருங்க. மற்றபடி சிறப்பாக இருக்குது. தொழில் வியாபாரம் குடும்ப நிலையிலையும் பாதிப்பில்லை, ஆயுள் ஆரோக்கியத்திலையும் பாதிப்பில்லை. சின்ன சின்ன தொந்தரவு கொடுத்தாலுமே அது நிவர்த்தி ஆகும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தொழில் முன்னேற்றம் சிறப்புங்க, பணப்புழக்கம் சிறப்புங்க, குடும்பத்திலையுமே நிம்மதி உண்டாகும். எதுக்கும் பயப்படாம துணிச்சலா இருக்க பாருங்க. தெம்பு வளர்த்துக்க பாருங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல எதிர்பார்ப்பு பூர்த்தியாகக்கூடிய நேரம். ஏன்னா குருவோட பார்வை என்னதான் ஏழரை சனி காலமா இருந்தாலும் இந்த நேரம் உங்களுக்கு சாதகமான பலனை தரக்கூடிய நேரம் தான். எடுக்கிற முயற்சியில கொஞ்சம் கவனம் கொடுத்தீங்கன்னா நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 30 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப்.